வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் 2 சீரியல்ல தங்கமயில் என்னதான் பிளான் பண்ணினாலும் சரவணன் எதற்கும் அசராமல் குடும்பத்துக்கு முழு சப்போர்ட்டாக இருக்கிறார். அதிலும் எப்படியாவது சரவணன் சம்பள பணத்தை பாதி வாங்கிவிட வேண்டும் என்று நினைத்த தங்கமயிலுக்கு ஆப்பு வைக்கும் விதமாக சரவணன் மொத்த பணத்தையும் பாண்டியன் கையில் கொடுத்து விடுகிறார். அப்பொழுது கோமதி, உனக்கு ஏதாவது செலவு இருக்கிறதா, நீ எடுத்துட்டு கொடு என்று சரவணனிடம் சொல்கிறார். ஆனால் சரவணன், எனக்கு என்ன செலவு இருக்க போகிறது, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை என்று மறுத்து விடுகிறார். இதையெல்லாம் பார்த்து தங்கமயில் புலம்பிக் கொண்டு ரூமுக்குள் போகிறார். பிறகு ரூமுக்குள் வந்து சரவணனிடம் சம்பளம் வந்திருப்பதை என்னிடம் சொல்லவில்லை, அப்படியே போய் உங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டீங்க என்று கேட்கிறார். எப்போதும் போல வழக்கமாக நான் பண்றது தானே, இதை எதுக்கு நான் உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று கேட்கிறார். உடனே தங்கமயில், நான் வந்த பிறகு நீங்கள் முதன்முறையாக வாங்கின சம்பளம் என்னிடம் கொடுத்திருக்கலாம், இல்லை என்றால் நம் செலவுக்கு எடுத்து வைத்துவிட்டு மீதி பணத்தை கொடுக்கலாம் என கேட்கிறார். அதற்கு சரவணன், எப்போதுமே சம்பள பணத்தை நான் கொஞ்சம் கூட செலவு பண்ணாமல் அப்படியே அப்பாவிடம் கொடுப்பதுதான் வழக்கம், அப்படி இருந்தால் தான் எனக்கும் திருப்தியாக இருக்கும் என்று சொல்கிறார். உடனே தங்கமயில், இவரையெல்லாம் திருத்தவே முடியாது என்று புலம்பிக் கொண்டு என்னை எங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க என்று சொல்கிறார். உடனே ஏன் என்று கேட்கும் பொழுது நான் அவர்களை பார்க்க வேண்டும், அம்மாவுக்கு மூட்டு வலி என்று பொய்யான காரணத்தை சொல்கிறார். அப்பொழுது பாண்டியனிடம் சொல்லிவிட்டு சரவணன் தங்கமயிலை கூட்டிட்டு போகிறார். போனதும் அம்மாவை பார்த்து வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி புலம்பிக் கொண்டு அழுகிறார். இதற்கு தங்கமயிலின் அம்மா சில சூட்சமங்களை சொல்லி தங்கமயில் மனதை மாற்றுகிறார். இதனை அடுத்து குமரவேலு பொண்ணு பார்க்கிற விஷயத்துல சக்திவேல் பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்துகிறார். இதை பார்த்து சும்மா இல்லாமல் ராஜி, உங்க மகன் மட்டும் என்ன யோக்கியமா என்று கேட்கிறார். சரவணன் மாமா கல்யாணம் நடக்கக்கூடாது என்பதற்காக என்னையும் மீனா அக்காவையும் கடத்திட்டு போனவன் தானே என்று சில உண்மைகளை போட்டுடைக்கிறார். இதனால மாப்பிள்ளை பார்க்க வந்தவர்கள் இந்த குமரவேலு வேண்டாம் என்று போய்விடுகிறார்கள். இதனால ஒட்டுமொத்த கோபத்தையும் காட்டும் விதமாக பாண்டியனின் மகள் அரசியை கல்யாணம் பண்ணும் விதமாக குமரவேலு வலுக்கட்டாயமாக தாலி கட்டப் போகிறார். ஏற்கனவே பாண்டியன் குடும்பத்தில் சக்திவேல் குடும்பத்துக்கும் பஞ்சாயத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்னும் இந்த ஒரு பிரச்சனையால் பாண்டியன் குடும்பத்துக்கு மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்த போகிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, ஸோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.